Hello hi, Rani's Kitchen Tamil நேயர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிப்பியை வச்சு ரெண்டு டிஷ் பண்ண போகிறோம். அது என்னென்னா மட்டன் கறி கோலா குழம்பும் மட்டன் கோலா ஃப்ரையும் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Who and all not subscribe to Rani's Kitchen, subscribe immediately.
இப்போ கறி கோலா உருண்டைக்கான தேவையான பொருட்கள்லாம் இங்கே நான் வச்சுருக்கேன். நான் இரநூறு கிராம் கறி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஜாடியில் ஒன்று ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கறியை சேர்த்துட்டேன். ரெண்டு பீஸ் கறி பட்டையை சேர்த்துக்கிறேன். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ பொட்டுக்கடலை தேங்காய்லாம் சேர்த்தாச்சு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். இப்போ அதே ஜாடியில் நாலு பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இதே பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. தேவையான அளவு கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். நான் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கிளறிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாலாம் நம்ம இந்த மிக்சி ஜாடியில் அரைச்சிக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் ஜீரகத்தூள், நாலு ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம கறிக்கோலா தாளிக்க போகிறோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். நான் மூணு கரண்டி ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடு வரட்டும்.
இப்போ சூடு வந்துருச்சு. நான் பட்டையும் பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்ச நேரம் வெடிக்கட்டும். இப்போ நான் நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பூண்டு நச்சதையும் நான் சேர்த்துக்கிறேன். கொழுப்பு கறியாக இருக்குது, நான் அதில் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ கிளறி விட்டாச்சு. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. நான் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். தேவையான அளவு கருவேப்பிலை. இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம மசாலாவில் அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் காரம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான காரத்தை சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு. நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நல்லா அந்த எண்ணெயிலேயே கிளறி விட்டுறலாம். அப்போ தான் அந்த மசாலா வாடை கொஞ்சம் பிரியும். பாருங்கள், நல்லாவே கிளறி விட்டேன். நான் இப்போ ஒரு தேங்காய் திருவி அது தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கேன், நான் அதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நான் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் அதில் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு உருளைக்கிழங்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது வேகட்டும், நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ நான் அரைச்சதில் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நான் அரிசி மாவு எதுக்கு சேர்த்தேன்னா அந்த ஃப்ரை பண்ணையில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு வரட்டும். சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச கோலாவை நம்ம அதில் சேர்த்துடலாம்.
கோலா மாவை இந்த சைஸில் உருட்டி சேர்த்துக்கலாம் எண்ணெயில்.
இப்போ சேர்த்தாச்சு. கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. நான் பாதி லெமன் எடுத்து நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ பிழிஞ்சாச்சு. நம்ம இந்த கறி கோலாவை உருட்டி வச்சுருக்கதை நம்ம அதில் குழம்புல சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன், கொஞ்சம் பெரிய சைஸாகவே. நான் இப்போ அதில் சேர்த்துக்கிறேன் இந்த மாதிரி. இப்போ சேர்த்தாச்சு. இது சிம்லேயே இருக்கட்டும், ரொம்ப ஸ்பீடில் வைக்கக்கூடாது, ரொம்ப கிளறிட வேணாம். பாருங்கள், அப்படியே மூடி வச்சுருவோம் நம்ம. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ நம்ம வறுத்ததை நல்லா வறுத்துருச்சு, செவந்து வந்துருச்சு. நம்ம அதில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம கோலா வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்து கறி கோலாலாம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ கறி kola kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.